கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஏசாயா கேள்வி பதில்கள் அதிகாரம் ஐம்பத்தி ஆறிலிருந்து அறுபது வரை. கேள்வி எண் ஒன்று. என் டேஷ் வரவும் என் நீதி வெளிப்படவும் சமீபமாயிருக்கிறது. விடை: என் இரட்சிப்பு வரவும் என் நீதி வெளிப்படவும் சமீபமாயிருக்கிறது. ஏசாயா ஐம்பத்தி ஆறு ஒன்று. கேள்வி எண் இரண்டு. எதை செய்யாதபடி தன் கையை காத்து கொண்டிருக்கிற மனுபுத்திரனும் பாக்கியவான்? விடை: ஒரு பொல்லாப்பையும். ஏசாயா ஐம்பத்தி ஆறு இரண்டு. கேள்வி எண் மூன்று. எந்த நாளை பரிசுத்த குலைச்சலாக்காதபடி ஆசரிக்கிற மனுஷனும் பாக்கியவான்? விடை: ஓய்வு நாளை. ஏசாயா ஐம்பத்தி ஆறு இரண்டு. கேள்வி எண் நான்கு. கர்த்தர் எதை கைக்கொண்டு நீதியை செய்ய சொல்கிறார்? விடை: நியாயத்தை. ஏசாயா ஐம்பத்தி ஆறு ஒன்று. கேள்வி எண் ஐந்து. ஒரு பொல்லாப்பையும் செய்யாதபடி எதை காத்துக்கொள்கிற மனுபுத்திரனும் பாக்கியவான்? விடை: தன் கையை காத்துக்கொள்கிறவன். ஏசாயா ஐம்பத்தி ஆறு இரண்டு. கேள்வி எண் ஆறு. யார் தன்னை பட்ட மரம் என்று சொல்லக்கூடாது? விடை: அன்னகனும் சொல்லக்கூடாது. ஏசாயா ஐம்பத்தி ஆறு மூன்று. கேள்வி எண் ஏழு. என்றும் அழியாத நித்திய நாமத்தை அவர்களுக்கு அருளுவேன் என்று யாரை குறித்து கர்த்தர் கூறுகிறார்? விடை: அன்னகர்களை குறித்து. ஏசாயா ஐம்பத்தி ஆறு நான்கு ஐந்து. கேள்வி எண் எட்டு. எவைகள் என் பலிபீடத்தின் மேல் அங்கீகரிக்கப்பட்டிருக்கும் என்று கர்த்தர் கூறுகிறார்? விடை: சர்வாங்க தகனங்களும் அவர்களுடைய பலிகளும். ஏசாயா ஐம்பத்தி ஆறு ஏழு.
கேள்வி எண் ஒன்பது. அன்னகன் தன்னை யார் என்று சொல்லக்கூடாது? விடை பட்டமரம் என்று சொல்லக்கூடாது. ஏசாயா ஐம்பத்தி ஆறு மூன்று. கேள்வி எண் பத்து. என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் டேஸ் என்னப்படும்? விடை என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு எண்ணப்படும். ஏசாயா ஐம்பத்தி ஆறு ஏழு. அதிகாரம் ஐம்பத்தி ஏழு. கேள்வி எண் ஒன்று. தீங்கு வராததற்கு முன்னே யார் எடுத்துக்கொள்ளப்படுகிறான்?
விடை நீதிமான். ஏசாயா ஐம்பத்தி ஏழு ஒன்று.
கேள்வி எண் இரண்டு. நேர்மையாய் நடந்தவர்கள் எதற்குள் பிரவேசித்து தங்கள் படுக்கையில் இளைப்பாறுகிறார்கள்? விடை சமாதானத்துக்குள் பிரவேசித்து. ஏசாயா ஐம்பத்தி ஏழு இரண்டு. கேள்வி எண் மூன்று. துன்மார்க்கரோ எப்படி இருக்கும் கடலை போல் இருக்கிறார்கள்? விடை கொந்தளிக்கும் கடலை போல் இருக்கிறார்கள். ஏசாயா ஐம்பத்தி ஏழு இருபது. கேள்வி எண் நான்கு. எப்படி நடந்தவர்கள் தங்கள் படுக்கையில் இளைப்பாறுகிறார்கள்? விடை நேர்மையாய் நடந்தவர்கள். ஏசாயா ஐம்பத்தி ஏழு இரண்டு. கேள்வி எண் ஐந்து. யாருக்கு ஆறுதல் அளிப்பேன் என்று கர்த்தர் கூறுகிறார்?
விடை துக்கப்படுகிறவர்களுக்கு ஆறுதல் அளிப்பேன் என்று கூறுகிறார். ஏசாயா ஐம்பத்தி ஏழு பதினெட்டு.
கேள்வி எண் ஆறு. கர்த்தரை நம்பி இருக்கிறவன் எந்த பர்வதத்தில் காணியாட்சிக்காரனாய் இருப்பான்? விடை பரிசுத்த பர்வதத்தில் காணியாட்சிக்காரனாய் இருப்பான். ஏசாயா ஐம்பத்தி ஏழு பதிமூன்று. கேள்வி எண் ஏழு. யாருக்கு சமாதானம் இல்லை என்று தேவன் சொல்லுகிறார்? விடை துன்மார்க்கனுக்கு. ஏசாயா ஐம்பத்தி ஏழு இருபத்தி ஒன்று.
கேள்வி எண் எட்டு. கதவுகளுக்கும் நிலைகளுக்கும் பின்னாக எதை வைக்கிறாய்? விடை, ஞாபகக்குறியை வைக்கிறாய். ஏசாயா ஐம்பத்தி ஏழு எட்டு. கேள்வி எண் ஒன்பது. யாருக்கு சமாதானம் சமாதானம் என்று கூறும் உதடுகளின் பலனை சிருஷ்டிக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்? விடை, தூரமாயிருக்கிறவர்களுக்கும் சமீபமாயிருக்கிறவர்களுக்கும். ஏசாயா ஐம்பத்தி ஏழு பத்தொன்பது. கேள்வி எண் பத்து. எதை கர்த்தர் தம் ஜனத்தின் வழியிலிருந்து எடுத்து போடும்படி கூறுகிறார்? விடை, இடறல்களை. ஏசாயா ஐம்பத்தி ஏழு பதினான்கு. கேள்வி எண் பதினொன்று. கர்த்தரை நம்பியிருக்கிறவனோ தேசத்தை சுதந்தரித்து பரிசுத்த பர்வதத்திலே எப்படி இருப்பான்?
விடை, காணியாட்சிக்காரனாய் இருப்பான். ஏசாயா ஐம்பத்தி ஏழு பதிமூன்று.
கேள்வி எண் பனிரெண்டு. துன்மார்க்கனுக்கு எது இல்லை என்று தேவன் சொல்லுகிறார்? விடை, சமாதானம் இல்லை என்று. ஏசாயா ஐம்பத்தி ஏழு இருபத்தி ஒன்று. கேள்வி எண் பதிமூன்று. யாரிடத்தில் வாசம் பண்ணுகிறேன் என்று மகத்துவமும் உன்னதமுமானவர் சொல்லுகிறார்? விடை, இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்குண்டு பணிந்த ஆவி உள்ளவர்களிடத்திலும் வாசம் பண்ணுகிறேன் என்று கூறுகிறார். ஏசாயா ஐம்பத்தி ஏழு பதினைந்து. கேள்வி எண் பதினான்கு. தூரமாயிருக்கிறவர்களுக்கும் சமீபமாயிருக்கிறவர்களையும் குறித்து கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? விடை, அவர்களை குணமாக்குவேன் என்று சொல்லுகிறார். ஏசாயா ஐம்பத்தி ஏழு பத்தொன்பது. அதிகாரம் ஐம்பத்தி எட்டு. கேள்வி எண் ஒன்று. யாருடைய வம்சங்களின் பாவங்களை தெரிவிக்கும்படி சொல்கிறார்? விடை, யாக்கோபின் வம்சங்களின் பாவங்களை. ஏசாயா ஐம்பத்தி எட்டு ஒன்று.
கேள்வி எண் இரண்டு. எதை அடக்கிக் கொள்ளாதே என்று கர்த்தர் சொல்லுகிறார்? விடை, சத்தத்தை அடக்கிக் கொள்ளாதே என்று சொல்லுகிறார். ஏசாயா ஐம்பத்தி எட்டு ஒன்று. கேள்வி எண் மூன்று. எது எனக்கு உகந்த உபவாசம் அல்லவென்று கர்த்தர் கூறுகிறார்? விடை, தன் ஆத்துமாவை ஒடுக்குகிறதும் இரட்டிலும் சாம்பலிலும் படுத்துக்கொள்வதும். ஏசாயா ஐம்பத்தி எட்டு ஐந்து. கேள்வி எண் நான்கு. உன் சுகவாழ்வு எப்பொழுது துளிர்க்கும் என்று ஏசாயா ஐம்பத்தி எட்டு கூறுகிறது?
விடை, சீக்கிரத்தில் துளிர்க்கும் என்று. ஏசாயா ஐம்பத்தி எட்டு எட்டு.
கேள்வி எண் ஐந்து. எது எனக்கு உகந்த உபவாசம் என்று கர்த்தர் கூறுகிறார்? விடை, பசி உள்ளவனுக்கு ஆகாரத்தை கொடுத்து உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமல் இருக்கிறதும் அல்லவோ? ஏசாயா ஐம்பத்தி எட்டு ஏழு. கேள்வி எண் ஆறு. கர்த்தருடைய எது உன்னை பின்னாலே காக்கும்? விடை, மகிமை. ஏசாயா ஐம்பத்தி எட்டு எட்டு. கேள்வி எண் ஏழு. எதன் வெளுப்பைப் போல உன் வெளிச்சம் எழும்பும்? விடை, விடியற்கால வெளுப்பைப் போல எழும்பும். ஏசாயா ஐம்பத்தி எட்டு எட்டு.
கேள்வி எண் எட்டு. யாருடைய சுதந்திரத்தால் போஷிப்பேன் என்று கர்த்தர் கூறுகிறார்?
விடை, யாக்கோபுடைய சுதந்திரத்தால் போஷிப்பேன் என்று கூறுகிறார். ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினான்கு.
கேள்வி எண் ஒன்பது. நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்குபவர் யார்? விடை கர்த்தர். ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினொன்று. கேள்வி எண் பத்து. உன்னிடத்திலிருந்து தோன்றினவர்கள் பூர்வ முதல் பாழாய் கிடந்த டேஸ் கட்டுவார்கள். விடை உன்னிடத்திலிருந்து தோன்றினவர்கள் பூர்வ முதல் பாழாய் கிடந்த ஸ்தலங்களை கட்டுவார்கள். ஏசாயா ஐம்பத்தி எட்டு பனிரெண்டு. அதிகாரம் ஐம்பத்தொன்பது. கேள்வி எண் ஒன்று. இரட்சிக்கக்கூடாதபடி யாருடைய கை குறுகி போகவில்லை? விடை கர்த்தருடைய கை. ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது ஒன்று. கேள்வி எண் இரண்டு. எது அவர் செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது? விடை பாவங்களே. ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது இரண்டு. கேள்வி எண் மூன்று. விரல்கள் எதினாலும் கைகள் எதினாலும் கறைப்பட்டிருக்கிறது? விடை விரல்கள் அக்கிரமத்தாலும் கைகள் இரத்தத்தாலும் கறைப்பட்டிருக்கிறது. ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது மூன்று. கேள்வி எண் நான்கு. எதை கர்ப்பந்தரித்து அக்கிரமத்தை பெறுகிறார்கள்? விடை தீமையை கர்ப்பந்தரித்து அக்கிரமத்தை பெறுகிறார்கள். ஏசாயா ஐம்பத்தொன்பது நான்கு. கேள்வி எண் ஐந்து. நீதியை தேடுகிறவனும் இல்லை, டேஸ் வழக்காடுகிறவனும் இல்லை, மாயையை நம்பி அபத்தமானதை பேசுகிறார்கள். விடை நீதியை தேடுகிறவனும் இல்லை, சத்தியத்தின்படி வழக்காடுகிறவனும் இல்லை, மாயையை நம்பி அபத்தமானதை பேசுகிறார்கள். ஏசாயா ஐம்பத்தொன்பது நான்கு.
கேள்வி எண் ஆறு. எது உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினையை உண்டாக்குகிறது?
விடை அக்கிரமங்களே. ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது இரண்டு. கேள்வி எண் ஏழு. எங்கள் மீறுதல்கள் உமக்கு முன்பாக மிகுதியாயிருந்து எங்கள் டேஷ் எங்களுக்கு விரோதமாய் சாட்சி சொல்லுகிறது. விடை எங்கள் மீறுதல்கள் உமக்கு முன்பாக மிகுதியாயிருந்து எங்கள் பாவங்கள் எங்களுக்கு விரோதமாய் சாட்சி சொல்லுகிறது. ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது பனிரெண்டு. கேள்வி எண் எட்டு. எது தூரமாய் நின்றது? எது பின்னிட்டு அகன்றது? விடை தூரமாய் நின்றது நீதி, பின்னிட்டு அகன்றது நியாயம். ஏசாயா ஐம்பத்தொன்பது பதினான்கு. கேள்வி எண் ஒன்பது. ஒருவரும் இல்லை என்று கண்டு எதை குறித்து கர்த்தர் ஆச்சரியப்பட்டார்? விடை விண்ணப்பம் பண்ணுகிறவன். ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது பதினாறு. கேள்வி எண் பத்து. கர்த்தர் எதை மார்க்கவசமாக அணிந்திருக்கிறார்? விடை நீதியை. ஏசாயா ஐம்பத்தொன்பது பதினேழு. கேள்வி எண் பதினொன்று. கர்த்தர் எதை சால்வையாக போர்த்து கொண்டிருக்கிறார்? விடை வைராக்கியத்தை. ஏசாயா ஐம்பத்தொன்பது பதினேழு. கேள்வி எண் பனிரெண்டு. கர்த்தர் டேஸ் என்னும் சீராவை தமது சிரசில் தரித்திருக்கிறார். விடை கர்த்தர் இரட்சிப்பென்னும் சீராவை தமது சிரசில் தரித்திருக்கிறார். ஏசாயா ஐம்பத்தொன்பது பதினேழு.
கேள்வி எண் பதிமூன்று. எதை கர்த்தர் பார்த்து நியாயமில்லை என்று விசனமுள்ளவரானார்? விடை: சத்தியம் தள்ளுபடி ஆயிற்று, பொல்லாப்பை விட்டு விலகுகிறவன் கொள்ளையாகிறான். ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது பதினைந்து. கேள்வி எண் பதினான்கு. கர்த்தருடைய ஆவியானவர் சத்துருக்கு விரோதமாய் என்ன செய்வார்? விடை: கொடியேற்றுவார். ஏசாயா ஐம்பத்தொன்பது பத்தொன்பது. கேள்வி எண் பதினைந்து. வெள்ளம் போல் வருவது யார்? விடை: வெள்ளம் போல் வருவது சத்துரு. ஏசாயா ஐம்பத்தொன்பது பத்தொன்பது. கேள்வி எண் பதினாறு. மீட்பர் எங்கு வருவார் என்று கர்த்தர் கூறுகிறார்? விடை: சீயோனுக்கும் யாக்கோபிலே மீறுதலை விட்டு திரும்புகிறவர்களுக்கும். ஏசாயா ஐம்பத்தொன்பது இருபது. அதிகாரம் அறுபது. கேள்வி எண் ஒன்று. இதோ இருள் பூமியையும் காரிருள் டேஸ் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார். விடை: இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார். ஏசாயா அறுபது இரண்டு. கேள்வி எண் இரண்டு. யார் உன் வெளிச்சத்தினிடத்துக்கும் உதிக்கிற உன் ஒளியினிடத்துக்கும் நடந்து வருவார்கள்? விடை: உன் வெளிச்சத்தினிடத்துக்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியினிடத்துக்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள். ஏசாயா அறுபது மூன்று. கேள்வி எண் மூன்று. டேஸ் எனக்கு காத்திருக்கும் அவர் உன்னை மகிமைப்படுத்தினார். விடை: தீவுகள் எனக்கு காத்திருக்கும், அவர் உன்னை மகிமைப்படுத்தினார். ஏசாயா அறுபது ஒன்பது.
கேள்வி எண் நான்கு. எங்குள்ள கடாக்கள் அங்கீகரிக்கப்பட்டதாய் பலிபீடத்தின் மேல் ஏறும்? விடை நெபாயோத். ஏசாயா அறுபது ஏழு. கேள்வி எண் ஐந்து. உன் வெளிச்சத்தின் இடத்துக்கு டேஸ் உதிக்கிற உன் ஒளியின் இடத்துக்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள். விடை உன் வெளிச்சத்தின் இடத்துக்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியின் இடத்துக்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள். ஏசாயா அறுபது மூன்று. கேள்வி எண் ஆறு. எங்கு உள்ளவர்கள் பொன்னையும் தூபவர்க்கத்தையும் கொண்டு வந்து கர்த்தரின் துதிகளை பிரசித்தப்படுத்துவார்கள்? விடை சேபாவில் உள்ளவர்கள். ஏசாயா அறுபது ஆறு.
கேள்வி எண் ஏழு. இனி கொடுமை உன் தேசத்திலும் அழிவும் நாசமும் எங்கு கேட்கப்பட மாட்டாது? விடை எல்லைகளில் கேட்கப்பட மாட்டாது. ஏசாயா அறுபது பதினெட்டு. கேள்வி எண் எட்டு. யாருக்கென்று தர்சீசின் கப்பல்களும் ஏற்கனவே எனக்கு காத்திருக்கும்? விடை கர்த்தரின் நாமத்துக்கென்றும் இஸ்ரவேலின் பரிசுத்தருக்கென்றும் காத்திருக்கும். ஏசாயா அறுபது ஒன்பது. கேள்வி எண் ஒன்பது. நித்திய வெளிச்சமாயிருப்பது யார்? விடை நித்திய வெளிச்சமாயிருப்பது கர்த்தரே. ஏசாயா அறுபது இருபது.
கேள்வி எண் பத்து. உன்னை ஒடுக்கினவர்களின் பிள்ளைகளும் குனிந்து உன்னை அசட்டை பண்ணின யாவரும் வந்து என்ன சொல்வார்கள்? விடை, கர்த்தருடைய நகரம் என்றும் இஸ்ரவேலுடைய பரிசுத்தரின் சீயோன் என்றும் சொல்வார்கள். ஏசாயா அறுபது பதினான்கு. கேள்வி எண் பனிரெண்டு. உன் மதில்களை இரட்சிப்பென்றும் உன் வாசல்களை டேஸ் சொல்லுவாய். விடை, உன் மதில்களை இரட்சிப்பென்றும் உன் வாசல்களை துதி என்றும் சொல்லுவாய். ஏசாயா அறுபது பதினெட்டு. கேள்வி எண் பதிமூன்று. எதை தூரத்திலிருந்து கொண்டு வர தர்சீசின் கப்பல்களும் ஏற்கனவே எனக்கு காத்திருக்கும் என்று கூறினார்? விடை, பொன்னையும் வெள்ளியையும் கொண்டு வர காத்திருக்கும் என்று கூறினார். ஏசாயா அறுபது ஒன்பது. கேள்வி எண் பதினான்கு. கர்த்தரே உனக்கு டேஸ் வெளிச்சமாயிருப்பார். விடை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். ஏசாயா அறுபது இருபது. கேள்வி எண் பதினைந்து. ஏற்ற காலத்தில் எதை தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று கர்த்தர் கூறுகிறார்? விடை, சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். ஏசாயா அறுபது இருபத்தி இரண்டு. Thanks for வாட்சிங். God bless you.